அஞ்சனக்கம்மா படி படி அழகு யாவும்
நடுங்கவே என் பேரை கேட்டாலே மஞ்சி ஒடுங்கவே.
மிக சூப்பர் மக சூப்பர் மிக சூப்பர். என்னை போற்றுவாருங்கோ,
அட்டுள்ளோம் இங்கு மட்டுள்ளோம்.
என்னை போற்றுவாருங்கோ. சொர்க்கம் மத்தியா பாதாள உலகம் என்று சொல்லக்கூடிய இந்த ஈரேழு உலகத்தையும் தனது உள்ளங்கரத்திலே அடக்கி தானவ குலத்திலே பிறந்து தானவ குலத்துக்கு தலைவனாகிய இந்த உத்தரமாபுரி பட்டணத்தை அரசாட்சி செய்யக்கூடிய வல்லாள கண்ட வல்லாள கண்ட வல்லாள கண்ட என்று பெயர் கொண்டு தனக்கு நிகர்ந்து அரசாட்சி செய்து வருகிறேன். அப்படி இருக்க என்னுடைய வீரம், விவேகம், புஜபலம், பராக்கிரமம், திறமை எப்பேற்பட்டது. அந்த புவனம் மஞ்சள் வீர தீர நானே புஜ பல வீர தீர நானே வீர தீர நானே யாவையும் அழித்து வேணே யாவையும் அழித்து வேணே வீர தீர நானே. அப்படி என்னை யாரார்களும் எதிர்த்தால் அவர்களுக்கு நான் ஒருவனே யமன். இவை அனைத்தும் தெரிந்தான், நன்கு புரிந்தான். எனக்கு முன்னதாக வரக்கூடிய சிரோமகனை காணவில்லை.
பிசாசினை திருமணம் செய்து பல ஆண்டு காலங்கள் உருண்டோடியது.
அடே அடே, பல ஆண்டு காலமா. சரி, என்னாச்சு?
மழை செல்வம் என்பது கிடையாது,
அடே, குழந்தை பாக்கியமே கிடையாது. சரிங்க.
புத்திர சம்பந்தம் கிடையாது. ஒரு நேரத்திலே நாரத மகரிஷி வந்தார் எனது கோட்டையை நாடி.
எங்க வந்தாரு? அடே, வல்லாளபுரி கோட்டைக்கு. சரிங்க.
நாரதத்திலே உபாயம் கேட்டேன்.
என்ன உபாயம்?
என்ன செய்தது தெரியுமா? ஈசனை கோரி மகத்தான வேள்வியில் ஈடுபட்டால் புத்திர சம்பந்தம் உண்டாகும்.
அடே அடே, அப்படின்னு நீங்க கேட்டீங்க.
நாரதர் உரைத்தார்.
அடே, உங்களுக்கிட்டியா? சரிங்க.
ஈசனை கோரி மகத்தான வேள்வியில் ஈடுபட்டால் புத்திர சம்பந்தம் உண்டாகும் என்று உரைத்த உடனே இமாச்சலம் சென்று
ஈடுபட்டால் புத்திரன். சரி சரி. ஏ அடே, கைலாயம். சரிங்க.
நாட்டாட்சியை வெறுத்து காட்டாட்சியை வேண்டும் என்று அந்த ஈசனை கோரி மகத்தான வேள்வியில் ஈடுபட்டு ஈசன் கண்முன்னே தோன்றினார்.
ஏ ஏ அடே
அந்த ஈசனத்திலே எப்பேற்பட்ட வரத்தை கேட்டேன் தெரியுமா?
எப்பேற்பட்டவாரா?
இந்த பாராய பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தை தாங்கக்கூடியது எது?
அடே, பூமா.
இந்த பூமி.
ஆமாங்க.
அப்படி இந்த பூமியாகப்பட்டது ஒரு தங்க தொட்டிலாக மாற வேண்டும்.
அடே, இந்த பூமியே ஒரு தங்க தொட்டிலாகவும். சரிங்க. வேற?
இந்த பூமி தங்க தொட்டிலாக மாற வேண்டும்.
அடே,
இந்த பூமியை தாங்கக்கூடிய
தாங்கக்கூடிய
அந்த பிரம்மன் கரத்தில் இருக்கக்கூடிய ரிக், யஜுர், சாம, அதர்வன் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் நான்கு தங்க சங்கிலிகளாக மாற வேண்டும்.
அடே, அந்த தங்க தொட்டிலுக்கு.
அந்த தொட்டிலை நான்கு தாங்கி பிடிப்பதற்காக தங்க சங்கிலியாக மாற வேண்டும்.
சரிங்க. சரி, வேற?
அது மட்டும் கிடையாது, அந்த தொட்டிலுக்கு நிழல் வேண்டும் அல்லவா?
உண்மைதாங்க.
அப்படி இருக்க இந்த உலகத்திலே பறந்து விரிந்திருக்கும் இந்த ஆகாயமாகப்பட்டது ஒரு பூ சக்கர கொடையாக மாற வேண்டும்.
இந்த ஆகாயமே ஒரு பூச்சக்கர குடையாகவும். சரி, வேற?
அது மட்டும்தானா? அந்த தொட்டிலே தவழும் குழந்தைக்கு தாலாட்டு பாடுவதற்கு அலைமகள், மலைமகள், கலைமகள் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவிமார்களே தாலாட்டு பாடும் தாதி பெண்களாக வர வேண்டும்.
அடே, மும்மூர்த்தி தேவிமார்களும். சரிங்க. வேற?
அது மட்டும்தானா? சூரியன், சந்திரன் இருவரா இரண்டு பந்துகளாக மாற வேண்டும்.
சூரியன், சந்திரன், அடே, இரண்டு பந்துகளாகவும்.
அந்த குழந்தை விளையாடும்.
சரி, வேற என்ன?
உடனே ஈசன் என்ன தெரியுமா கேட்டான்? இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த வரங்களை கேட்கின்றாயே, இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தொட்டிலே எப்பேற்பட்ட குழந்தை தவழ்ந்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்ட உடனே நான் எப்பேற்பட்ட வரம் கேட்டேன் தெரியுமா?
அடே, எப்பேற்பட்ட வரம்?
இந்த பாராய பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய உலகத்திலே படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தியிலே முதல்வன் முக்கன் படைத்த பரமன் ஈசா, நீயே எனக்கு மகனாக வந்து பிறக்க வேண்டும்.
அப்படியேப்பட்ட வரத்தை நீங்க கேட்டுக்கிறீங்க.
ஏய்,
உண்மைதாங்க. அதுக்கு என்ன ஈஸ்வரர் என்ன சொன்னா?
சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டார். காலமா நேரமா வரும் பொழுது மகனாக வந்து பிறப்பேன் என்று உரைத்தார். ஆனால் பல ஆண்டு காலங்கள் ஓடிவிட்டது. இதுவரையில் எனக்கு அந்த ஈசன் மகனாக வந்து பிறக்கவில்லை.
ஓ, புத்திர பாக்கியமே கிடையாது.
எனது மனைவியோ இன்னும் கருத்திருக்கவில்லை.
அடடே அடடே,
ஆகையால் இந்த உலகத்திலே எனக்கு பிறக்காத குழந்தை வேறு யாருக்குமே இருக்கக்கூடாது.
உண்மைதாங்க. ஏங்க நீங்க என்ன குறை வச்சீங்க, ஏது குறை வச்சீங்க? வருவது போறதுக்கு தாரா தர்மம் இல்லை என்று எல்லாருக்குமே சொல்லவில்லை.
அது மட்டும் தான், ஆலயங்கள் கட்டினேன், குளங்களை வெட்டினேன்.
உண்மைதாங்க. கட்டினீங்க, வெட்டினீங்க,
இப்பொழுது என்ன செய்து வருகிறேன் தெரியுமா?
என்ன செய்து வரீங்க?
நான் கட்டிய ஆலயத்தை நானே இடித்து வருகிறேன்.
அடே, நம்மளுக்கு இல்லாத குழந்தை இந்த நாட்டுல யாருக்குமே இருக்கக்கூடாதுங்க.
நான் வெட்டிய குளத்தை நானே மூடி வருகிறேன்.
ஓ, அதனால
இந்த உலகத்தில் எனக்கு பிறக்காத குழந்தை வேற யாருக்குமே அப்படி இருக்க
இருக்கக்கூடாதுங்க. நம்ம நாட்டை இப்ப என்ன பண்ண தெரியுமா? நம்ம நகர் வளர்க்கணுங்க.
ஏய், நகர்வலம் வர வேண்டாம், நகர்வலம் வர வேண்டாம்.
அப்படிதானங்க?
அத்தை மகள் என் எண்ணி அழகான தாய். பட்டினியாய் நான் இருந்து பல நாளா பாடுபட்டேன்.
பட்டினியா நான் கிடந்தேன், பல நாளா பாடுபட்டேன்,
பட்டினியாய் நான் இருந்து பல நாளா பாடுபட்டேன். பத்தினிய உனையறிய கண்ணே கண்ணே, இந்த மாம மனம் வாடுதடி பெண்ணே பெண்ணே.
அன்புடனே வளர்த்து வந்தேன் கண்ணே கண்ணே, மாமன வாடுதடி பெண்ணே.
ஐயோ பொட்டி கருப்போ,
ஏய் பெட்டிக்கார கருப்பு தான் யார் பேசுறது?
பொட்டி கருப்பா நான் கூப்பிடுறேன், பொட்டிக்காரா போன்ற.
அந்த மாதிரி கூப்பிட்டு நான் ஏன் கேட்குறேன்?
நான் யார் தெரியுதா?
நிதானம் கம்மிடுறா, கண்ணாடி போட்டுருவான்.
இந்த வல்லாளபுரி கோட்டையிலே சலவ தொழிலாளி. ஏகாலி ஏகாலி வண்ணம்
யார் நீ?
ஏகாலிங்க
நான் வவுறு வாங்கிக்கிறேன். எவ்வளோ பண்ணுற? முதல்ல ஒல்லியா இருந்த.
முழுவதுக்கிறேன். ஏங்க இப்ப யாரும் துணியே போட மாட்டாங்க,
ஓ ஆ ஆமாம். ஏன் என்ன காரணம்?
எல்லாம் கிருண்டர்ல போட்டுக்கிறாங்க.
ஆ ஆ
இந்த பட்டு தட்டினா சாயில்
ஆமா,
அந்த கிரைண்டர்லயே போட்டுக்கிறாங்க.
கிரைண்டர் இருந்து மாவு அரைக்கிறது அது.
கிரைண்டர் இல்லைங்க, அதான் அந்த துணி வந்து வந்து போகுமே,
ம் ஆமாம், துணி துவைக்கிற மிஷினு.
துணி துவைக்கிற மிஷின்லயே போட்டுக்கிறாங்க.
சரி.
அதனால தொழில ரொம்ப டல்லாகி போச்சு.
ஆ ஆ
அதெல்லாம் இருக்கட்டும். உலகத்துல அனைவருக்கும் மனைவி அமைஞ்சிருக்கலாம்.
ஆ
எனக்கு அமைஞ்ச மாதிரி இந்த உலகத்துல மனைவி யாருமே அமையலைங்க.
உண்மையான விஷயம் தானடா அது.
முதல்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணேன்.
ஆ
முதல்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க, கொசு கட்சி செத்து புட்டான்.
ஆ பாருண்டா, கொசு கட்டியால செத்து போச்சு.
ஏங்க அப்பேற்பட்ட கொசுங்க.
ஆ ஆ ஆ
ரெண்டாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணேன், ஈ கட்சி செத்துட்டான்.
ஆஹா, ஐயோ அதிசயமாக இருக்கிறா நீ போடுற கம்பெனி கல்யாணம் பண்ணுற பொம்பளைக்கெல்லாம்.
மூணாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணேன்.
மூணாவது கல்யாணம் பண்ணியா?
ஆ எனக்கு மச்சங்குதா உள்ளவன் காட்டுறேன்.
எங்க? ஆ
மூணாவது பொண்டாட்டி சித்தெரும்பு கட்சி சேர்த்துட்டா.
கட்டி எடுத்து வந்துட்டா? மூணாவது பொண்ணு செத்து போச்சா?
ஆமா.
ஐயோ,
நாலாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணேன்.
நாலாவது கல்யாணம் பண்ணுறியா? ஆ
அவ பேரு பொன்னி.
ஆ ஆ
சூரியன் மாறு வந்துடுத்து, இது வரைக்கும் கைஞ்சி ஏத்தார்ல.
பரவாயில்ல, நாலு கல்யாணம் பண்ணியா நீ?
ஆமா.
எப்பா எப்பா, நான் அஞ்சோட நிறுத்திக்கிட்டேன் சாமி.
சரி அறுப்போலடா அவரு. நான் நாலாறு நிறுத்தினா இவரு பட்டுன்னு அஞ்சாறு நிறுத்திட்டாரான் இவரு. சரி சரி, ஒரு இரநூறு ரூபாய் இருந்தா கூட
ஆ அது எப்பயும் கேட்காத கேட்குறேன்.
கொடுப்பானா? கையை விடுறான், கொடுக்குற மாதிரி கையை விடுறான் ஆளு.
இரநூறுபாய் வேணும்?
இரநூறு ரூபாய்
பாலா தரேன்.
கொடு.
இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்டு இரநூறுவா வாங்கிப்போ.
என்னத்த சொல்லுவேன்? இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்டு நான் இரநூறு வாங்கி போவா?
ஆமாம், நீ திரும்ப கொண்டு வந்து இரநூறுவா கொடுக்கும்போது உனக்கு இரநூறுவா திரும்பி கொடுத்துடுவான்.
உன் காசு வேணாம் ஒண்ணு. சரி சரி, இந்த வட்டப்பாறை மேல பட்டுங்கிறேன்.
என்ன பாரு?
இந்த வட்டப்பாறை மேல என் பொண்டாட்டி வந்தா காட்டி அனுப்பு.
ஆ நான் காட்டி அனுப்புறேன் ரூபா
எதை?
வழிடா.
சரி சரி.
ஓ டேய் பர்றா பர்றா
துணிய தவுளைய அங்க போட்டு.
நச்சரு. கடவுளே. டேய் துண்டா அங்கே போட்டு என்னடா போட்டுக்கிற?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம் தெரியுமா?
குட்டிட்டு படுக்கணும் எல்லாமே துண்டுல பட்டான்னா பிறண்டு கீழே போயிடுவான்.
ஆ
நான் குட்டிட்டு மண்ணுல படுத்துனா பிறண்டு துண்டுல விழுந்துருவேன்.
ஓ, துண்டில் படுத்து பேரு கீழே வந்து கீழே படுத்தே பேர துண்டில் போடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இந்த மாதிரி அறிவாளி யாரு இருப்பான்?
முடியாதா முடியாதா முடியாதா? ஐயே. ம்
அந்த பக்கம் போனேன் கண்ணம்மா பேரு சொன்ன கழுத ஒதுங்க பாரு. மச்சான், ஆட்டு பக்கம் போனேன் ஏ மச்சான காணோம், கஞ்சி கொண்டு வந்தேன் ஏ மாமன காணோம். கண்ணம்மா பேரு அந்த கழுத எங்க பாரு, கண்ணம்மா பேரு அந்த கழுத எங்க பாரு. மச்சான் எங்க பொட்ட பையன், பாடு பையன், திருட்டு என் சக்காலத்துக்கு பிறந்த பையன், போனா போன இடம், வந்தா வந்த இடம், ஆளையும் காணும், ஆடுறது காணும், எத்தையும் காணும். இந்த பையன் எங்க தாங்கிறான்னு தெரியலையே. அங்க எங்க யாருன்னா பார்த்து கேட்பேன்னு பார்த்தா ஒருவரையும் காணோம். அதுல ஒரு அண்ணன் இருக்காரு, அவரை பார்த்து கேட்போம். ஓ அண்ணா, ஒருவேளை இடி உந்து போட்டிருக்குமோ மேல? என்னன்னு கேட்க மாட்டேறது, என்னதான் கூப்பிடுறது? ஏ மாமா
மாமா வா வா கண்ணு வா.
பாருங்களேன் கதைய.
என்ன
ஏங்க அவரை பாத்தீங்களா?
ஆ யாரும்மா?
அந்த பையனை பாத்தீங்களா?
உங்க பையனா? உங்க பையன் தானா?
எங்க பையன் இல்லைங்க, அவர் தாங்க என் மச்சன், என் மாமன், என் துரை, என் ஐத்தா, என் சீமனை பாத்தீங்களா?
ஆ சரி டேய், அவன் தான் உங்கள் வீட்டுக்காரனா?
ஆமாங்க.
ஐயோ, என்னால் தான் இப்போ வந்தான் அவன்.
ஆ
எங்கள் வீட்டு அவன் பண்ணி வந்தால் காட்டி அனுப்புனா, பண்ணி வந்தால் காட்டி அனுப்புனா.
என்னது என்னது பஞ்சு வந்தா காட்டி அனுப்பணுமா?
ஆ
எங்க தெளிவா சொல்லுங்க.
அது என்னம்மா அவன் தான் சொன்னான், எங்கள் வீட்டில் பண்ணி வந்ததுன்னா காட்டி அனுப்புங்கன்னா.
ஆ
சரி போடா பார்த்துக்கிறேன் அப்படின்னா, கட்டுறது பொம்பளை நீ வந்துக்கிறீன்னா
ஆ ஆ ஏன்னா அவனுக்கு பண்ணிய கூட கலப்பான், அவனுக்கு பண்ணின்னு அப்படியே இருப்பான். என்னத்தான் சொல்லிக்கிறான் போல அவன் பண்ணின்னு.
அது இருக்கு. அப் உன் பேர் தான் என்ன?
என் பேரு பொன்னிங்க, பொன்னி.
ஆடா ஐயோ ஐயோ, இப்போ பொண்ணு போய் தான் அவன் பண்ணி பண்ணி நிற்கிறான் அவன்.
பொன்னிதான். என்ன பண்றது,
ஆடப்பா, ஆமாம், அவனை எப்படி வச்சுருமா கொடுத்துட மாட்டேன் நீ?
என்னங்க பண்றது?
ஆ
என் தலை எழுத்து என் தலை வீதி.
ஐயோ ஐயோ, பாவம், உன்னை பார்த்தா எவ்வளோ பரிதாபமாக தெரியுமா?
ஆமாங்க.
நேற்று காலையில் ஏரி கரைக்க போகிறேன், வெளியே போகலான்னு போகிறேன்.
ஆ
ஒருத்தர் முகம் தெரியாது, வெடிக்கிழமை ஒரு நாலரை அஞ்சு மணி இருக்கு, நிறமெல்லாம் இருக்கும்.
ஆ
அந்த நேரத்தில் நீ வீட்டில் இருக்கிற, அந்த நேரத்தில் போய் அந்த ஏரிக்கரை வீட்டில் போய் மரத்துங்கிற உட்காந்து குஞ்சம் மாட்டிக்கிட்டு உட்காந்துக்கிறாமா.
ஆமாங்க. ஆடா பாவி, நான் இங்க காணா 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 காணான்னு தேடி கிடக்குறேன்.
ஆ
ஏரிக்கார ஓரத்துல குஞ்சம் அடிக்கணும் உக்காந்துங்கிறானா.
ஆ என்ன அவனை கேட்கறது? நான் எட்டு ஒரே ஒரே ஓட்டேன், சும்மா பார்த்துட்டு வந்தேன்.
இந்த அக்கறை வரைய தர எங்க போய் சொல். ஆ ஆ
எட்டு ஒரே ஓரை கவுந்து நூந்தான் பாரு.
நீங்க வச்சிருப்பீங்க எனக்கு தெரியும்.
ஆ என்னடா வேலை இது மாதிரி பண்ணுற அப்படின்னு கேட்டேன் நான்.
ஆ
ஒரு பொண்ணு அரே பண்ணாங்க சொல்லி வீட்டில் விட்டு இங்கே வந்து இந்த நேரத்தில் வந்து வந்து இது பண்ணிடுறேன் அப்படின்னு கேட்டேன்.
அதாங்க.
அதுக்கு என்ன சொன்னால், நான் நேற்று சொல்லிட்டேன் விளாண்டா அப்படின்னா.
ஆ
ஆனால் இது வரைக்கும் அந்த இது செய்யவே இல்லை அவன். நீ ஒன்று உங்க மேலே குறை சொல்கிறேன்னா
ஆமாங்க, அவன் எதுவுமே செய்ய மாட்டான் அவன்.
இல்லை, ஒரு பத்து இருபது குஞ்சு வாத்து குஞ்சு அந்நேரத்தில் மேய்க்கிறதாமா?
அதானே.
ஏன் ஒரு எட்டு மணி ஏழு மணி ஓட்டு மேய்ச்சா என்ன? சரி சரி, நீ அவனை என்ன பாரு, எப்படி ச சரி வரேன்னா பாரு, இல்லை நீ வா நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ சரிங்க,
எங்க
வீட்டுக்கு வந்துடுறேன்.
நான் நீ வா, நீ நான் பஞ்சாயத்து பண்ணி விடுவேன் அவனுக்கு.
நீ பஞ்சாயத்து பண்ணி என்ன ஒரு பத்து நாள் வச்சு கஞ்சி ஊத்து.
நான் நான் பார்த்துக்கிறேன் வா நீ.
ஆமா, அவனை கூட குடும்பம் பண்ண முடியாது அம்மா. சரிங்க, அவன் எங்க இருக்கிறான்?
இங்கே வா இங்கே வா. அதுதான் சரியாக கேட்டமா நீ. அவன் வந்தான், காசு இரநூறுவா கொடுங்கன்னா சரி இரநூத்தம்பது ரூபா கொடுத்துக்கிறான் அவன்ட.
ஆ ஆ ஆ
பொண்ணி வந்தால் வாங்கிக்கான்னா. இப்போதான் எனக்கு பொண்ணு அவன் பண்ணி பண்ணி நிற்கிறான் அவன். அவன் விட்டு பல பல நாள் கூட போய் அவனை.
இரநூறு ரூபாய் வாங்கிக்கணும், என்னென்ன வந்து கை வாங்கிட்டு சொன்னானா?
ஆ ஆமாம்
அட பாரு, ஊரை சுத்தி கடை, வீட்டுல உப்பு இருக்கா, மிளகா இருக்கிறா, புளி இருக்கிறா, அந்த கடூர் பண்ற காஞ்ச கறிவேப்பிலை வீட்டுல வீட்டை சுத்தி கடை. என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்க கரும்பு தோட்டத்துல வந்து கழிக்கிறேன்.
ம் ஆமாம், நீ வந்து நீ நான் பார்த்துக்கிறேன். நீ இப்படியே வா, இந்த பக்கமே போய் அப்படி இடத்துக்கு பக்கம் போனால் அப்படி வலது பக்கம் போனீங்கன்னா அங்கே ஒரு பாறை இருக்கும் பாரு.
ஆமாங்க. ஆ ஆமா, எடுத்து வச்சான் பாரு.
என்ன பாறை அது? அதில் ஏறி கூப்பிடு அவனை பட்டுன்னு.
ஏதோ போய் பாக்குறேன்.
ஆ போ பார்த்து போய் கூப்பிடு.
அண்ணா காணா காணா காணான்னு தேடி கிடக்குறேன். அந்த பொட்டு எடுத்து வச்ச மாதிரி குஞ்சம் அடைக்கணும் பாட்டுங்கிறானா.
ம்
இதோ பாரு.
உழுந்து பா.
மச்சான்,
எல்லாருக்கும் மூக்கால தான் குரட்டை வரும், உனக்கு பின்னால் குரட்டை வருது.
அடி கஞ்சி வர, அடி கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர, மாத்திரை பூச்சி நேரம். அடி கூழு வர, அடி கூழு வர, அடி கூழு வர, கூழு வர, கூழு வர, கூழு வர, கூழு வர, கூழு வர,
ஐயோ அம்மா, ஐயோ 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 ஐயோ, அட பாவி, உன்னை வெட்டி இல்ல போட, உன்னை வாரி மண்ணுல போட, உன்னை மஞ்சள் துணி போட்டு மூட, என்னை எட்டி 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 எடுப்பான எப்படி வச்சா பாரு பாவி.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ
டேய்,
ஐயோ, ஒதுக்கி வர மரம், ஒதுக்கி வர மரம், ஒதுக்கி வர மரம், ஒதுக்கி வர மரம், ஏன்னு
என்னதான் குடிகார கம்மிட்டு வந்து நான் ஒரு பொட்டச்சுன்னு ஒரு நிதானம் தெரியாதடா.
பாவி.
இந்த மாதிரியே எட்டி உதைக்கிறது அந்த பொண்ணை. ஐயோ,
ஐயோ அம்மா
இந்த பொண்ணு என்ன வேதனை படுத்துப்பா.
அம்மா,
என்ன ஆச்சுன்னே கத்துக்கிறா.
கை முட்டை அச்சி வீங்கி போச்சு.
தெளிவா சொல்லுடா, தெளிவா சொல்லு.
கை முட்டை அச்சி வீங்கி போச்சு.
என்னடா சொல்கிற? சத்தம் வேற ஒன்றும் புரியல. என்னடா சொல்கிற? ஏண்டா ஒரு பொம்பளை பிள்ளை போய் இந்த மாதிரி எட்டி எட்டி வச்சா என்னடா இருக்கா? ஏண்டா எதுனா பீகிள்துங்களா?
ஒரு வீட்டுல அக்கத்துல பக்கத்துல யாருன்னா தூங்க முடியுதா?
அக்காலத்தில் பக்கம்.
முயோ முயோன்னு யாரை கத்தி கிடைக்கிறீங்க?
அக்கா தூங்க முடியாது.
அக்கத்துல இல்ல, அக்கம் பக்கத்துல யாருன்னா தூங்க முடியுதா?
டேய், அந்த பொண்ணு இது பண்ணி அது பாரு, அதை பாரு, அங்கே பாருங்க.
என்ன கூழும்பி கூழும்பி அழுகுது?
ஏங்க தெளிவுற
போய் சேர்த்து சேர்த்து விட.
சரி சரி, என்னன்னா ஆச்சு ஏதாச்சு? என்னடா உங்களுக்குள்ள சண்டை?
இவன் சுத்தப்பட்டு வரமாட்டான்.
ஏன்
பிரிச்சு வச்சிருக்கான்.
வச்சு வச்சிருவா. சரி, இது என்ன அவுத்து குத்துருவா?
அது எதா
நீ கட்டுறது அவுத்து குத்துருவான்ற.
வேணா வேணா போ.
ஆ,
அவன் வீட்டுல சண்டை நடக்கும், என் கூட வந்து கூறலான்னுக்கிறானுங்க இவனுங்க.
இதோட சண்டை வராதுல்ல?
அவரு எழப்ப பேசாதடா போய், அவரு எழப்ப பேசாதடா.
என்ன அவன் சரிப்பட்டு வரானா இல்லையா பாரு.
ஆ, அவர் தாங்க எங்க அண்ணன். நான் வரும்போது ஒண்ணு சும்மா வரல. எங்க வீட்டுல இருக்கிறாங்க பாரு, முருகமாத்தாலே கட்லு, முருகமாத்தாலே பீரோ, முருகமாத்தாலே சோபா, முருகமாத்தாலே எல்லாமே செஞ்சு நாலு வண்டி ஏற்றி அமிச்சாங்க. என் சாமான பார்த்து லோடு ஏத்தணும் அவரு.
சாமான பாத்தி ஏத்துந்தே நான் தான் தெரியுமா? ஏய், சாமான பாத்தி ஏத்துந்து நான் தானா?
ஏய், ஆனது ஆச்சு, போனது போச்சு. ஏய், இருந்து குடும்பம் பண்ண முடியுமா முடியாது?
முடியவே முடியாது. இதுக்கப்புறம் உன் கூட குடும்பம் பண்ண முடியவே முடியாது.
காலில் விழுந்து கும்பிடுறேன்.
அப்பனா உய்,
யாரும் இல்ல இல்ல.
யாரும் இல்லை என் காலில் உய், அப்பதான் குடும்பம் பண்ணுவேன்.
ஏ பொண்ணுக்கு கால இந்த பொட்டை
யாரோ பாக்குறாங்க பல்பு.
என்னங்க சரி சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் கல்யாணாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
ஆமா
என்னங்க நான் சாப்பாடு எடுத்தாங்க, சாப்பிடுங்க. ஓ ஐயோ என்ன கேக்குதுங்க?
எங்க குழந்தை சத்தியமா
மச்சான் குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான்.
ஆயிரம்னா அடிச்சாலும் வச்சாலும் எனக்கு குழந்தைன்னு கொஞ்சிரா பாரு.
யோ நீ இல்லையா? இங்க பாரு குழந்தை.
குழந்தை ஒரே ஒரு முத்தம் முத்தா.
ஆ சரி கேக்குறா கேக்குற. வாய் குழந்தை ஆ
குழந்தை குழந்தை திரும்பிட்டு
எங்க போற நீ வாய் தாங்க.
அது அங்க நேரா போகுது.
வாய் என்னங்க?
நம்மளுக்கு தான் குழந்தை இல்லை, குழந்தை இல்லைங்க அண்ணா.
ஆமாங்க ஆமா.
நம்மளுக்கா குழந்தை கிடைச்சிக்குது. ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா?
என்னங்க அழகான ஆண் குழந்தைங்க.
லூசே, துணியை தூக்கிட்டு பாரு, பொம்பளை குழந்தை அது ஆம்பளை குழந்தை அது முன்ன பொண்ணு புள்ள பேச தானே உனக்கு தெரியும்.
ஆ ஐயோ நான் என்ன பண்றது, மண்டியில மதுரை காணா, மூஞ்சி பார்த்தா ஆம்பளை மாரி இருக்குது.
என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியல.
மந்திரமோ?
நம்ம சலவை துணி துவைக்குமே அந்த சாலு ஓரம் இந்த குழந்தை கடந்தது.
ஆமாங்க.
குழந்தை சும்மா கிடக்கல, ஒரு புடி வேப்பிலையோட கிடக்குது.
ஆ அப்படியா?
அப்படின்னா ஏதோ இது வந்து தெய்வீக குழந்தையால இதை சீர சிறப்புமா வளர்க்கணும்.
ஆ தெய்வீக குழந்தை வளர்க்கணும். ஆமா ஆமா.
அதானே புறப்படு ஓடுவே.